அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரில் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய அனைத்து பயனாளிகளுக்கும் எப்படி ஒரு மிக முக்கியமான ஐடியை நாம் உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன முக்கியமான ஐடின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபா ஐடி. ஆஃபா அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் வந்து A B H A I D, Ayushman Bharat health I D. இது வந்து போஷன் ட்ராக்கரில் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய எல்லா பயனாளிகளுக்கும் நாம் உருவாக்கணும். இதன் மூலமாக ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் மருத்துவ சிகிச்சை தொடர்பான பயன்கள் கிடைக்கும். இப்போ நீங்கள் வழக்கம் போல் போஷன் ட்ராக்கரை லாகின் பண்ணுங்கள். உங்கள் மையத்திற்குடைய மொபைல் நம்பர் மற்றும் எம்பின் கொடுத்து உள்நுழைவு கொடுத்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணிக்கலாம். நீங்கள் பதிப்பு இருபத்தொன்று புள்ளி ஜீரோ அப்படிங்கிற புதுப்பிக்கப்பட்ட வெர்ஷனில் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்தது நீங்கள் லாகின் பண்ண உடனே வரக்கூடிய முதல் பகுதி இதுதான். இதில் மேலே பார்த்தீங்கன்னா வணக்கம் சொல்லிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய மையத்தினுடைய பணியாளர் பேர் இருக்கும். அதற்கு அடுத் அதுக்கடுத்தது மையத்தினுடைய பெயரும் மையத்தினுடைய லெவன் டிஜிட் கோடும் இருக்கும். இதை ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா மொபைல் நம்பரும் ஒரே சீக்வன்ஸாக இருக்கும். ஒரு நம்பர் நீங்கள் மாற்றி போட்டாலும் வேறு பிளாக்ல இருக்கக்கூடிய நம்பரோ அல்லது வேறு பக்கத்து செக்டர்னுடைய நம்பரோ வந்து நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். அதற்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் எல்லாமே வந்து உங்களுக்கு ரோஸ் கலரில் மார்க் பண்ணியிருப்பேன், நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக. இப்போ ஆதார் எண்ணை சரிபார்க்கவும் கைபேசியை சரிபார்க்கவும் இந்த ரெண்டையும் பாக்ஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. நீங்கள் உங்கள் லாகின்ல இருக்கக்கூடிய எல்லா பயனாளிகளுக்கும் கண்டிப்பாக ஆதார் எண்ணை வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. ஏன்னா ஆதார் எண் வெரிஃபை பண்ணால் தான் பயனாளி வந்து பயனாளிகள் பட்டியலுக்குள்ளே வருவாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி எல்லா பயனாளியுடைய மொபைல் நம்பரும் நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்ததாக நீங்கள் வந்து பயனாளிகள் பகுதிக்கு வாங்க. உங்கள் பெயருக்கு கீழ் இருக்கக்கூடிய பயனாளிகள் பகுதியை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஐந்து வகை பயனாளிகள் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்க அப்படிங்கிற இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து முதல்ல நாம் ஒரு ஏஎன்சி பயனாளிக்கு ஒரு ஆஃப் ஐடியை உருவாக்க போகிறோம். இப்போ நான் லாகின் பண்ணிருக்கக்கூடிய இந்த மையத்தின் சார்பில் நாலு ஏஎன்சி பயனாளிகள் இருக்கிறாங்க, நாலு கர்ப்பிணி பெண்கள். அதில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ரம்யா கலைவாணி அப்படிங்கிற பயனாளிக்கு ஆஃப் ஐடியை உருவாக்க போகிறோம். இப்போ நான் மார்க் பண்ணிக்கிற அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். வலது ஓரமாக இருக்கக்கூடிய மூணு டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். பே மேலே பேர் இருக்கும், அவங்களுடைய சுயவிவரம். அதற்கு அடுத்தது ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ஆஃபாவை உருவாக்கு அல்லது மீட்டெடு. இந்த பயனாளிகிட்ட ஏற்கனவே ஆஃப் ஐடி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது, அல்லது நாம் உருவாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த அஞ்சாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதற்கடுத்தது இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். மேலே இந்த பயனாளிய பேர் வந்து டிஸ்பிளே ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க.
கீழே ஆஃபா ஐடியினுடைய விரிவாக்கம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது சின்ன சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னு பார்த்துக்கோங்க. ஆஃபா என்பது சுகாதார பதிவுகளை டிஜிட்டல் முறையில் அணுகுவதற்கான தொந்தரவில்லாத முறையாகும். உங்கள் ஆய்வக அறிக்கைகள், மருந்து சீட்டுகள் மற்றும் நோயறிதலை டிஜிட்டல் முறையில் பெற பங்கேற்கும் சுகாதார வசதியில் ஆஃபாயை பயன்படுத்தலாம். அதாவது ஒரு பயனாளியினுடைய மருத்துவம் சார்ந்த எல்லா அறிக்கைகளும் வந்து இதில் பதிவு செய்யப்படலாம் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து கீழே தான் ஒரு சின்னது ஒரு மிஷ ஒரு பாக்ஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஆஃபா ஐடியை உருவாக்கு அல்லது மீட்டெடு, இந்த பாக்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதற்கு கீழே மூன்றாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏற்கனவே ஆஃபா ஐடி இருக்கிறவங்க இந்த மூன்றாவது ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நீங்கள் மேக்ஸிமம் ரெண்டாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். ஆஃபா ஐடியை உருவாக்கு மீட்டெடு, ரோஸ் கலர் ரெண்டாவது பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வரும். ஆஃபாவை உருவாக்கு அல்லது மீட்டெடு. பின்வரும் சரிபார்ப்பு முறைகளில் ஒன்றை பயன்படுத்தி ஆதார் பயன்படுத்தி A B H A உடனடியாக உருவாக்கவும் அல்லது மீட்டெடுக்கவும். ரெண்டு வழிமுறை சொல்லிக்கிறாங்க. ஒன்று வந்து ஆதார் மக்கள் தொகை ஆதாரம் அல்லது ஆதார் ஓடிபி. ஆதாரில் பயன்படுத்திருக்கக்கூடிய மொபைல் நம்பர் மூலமாக ஒரு ஓடிபி பெற்று நீங்கள் ஆஃப் ஐடியை பயனாளிக்கு உருவாக்கலாம். ரெண்டாவதாக ரோஸ் கலர் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப எளிமையான முறை. ஆதார் விவரங்களை பயன்படுத்தி சரிபார்ப்பு செய்யப்படுகிறது. இது ஏன் இதை யூஸ் பண்ணுற சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே அந்த பயனாளிக்கு ஆதாரை வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படிங்கிறனால தான் வந்து இந்த ரெண்டாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ண சொல்கிறேன். இதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கும். ஆதார் விவரங்களை பயன்படுத்தி உடனடியாக சரிபார்க்கவும். இப்போ அந்த பயனாளியுடைய ஆதார் கடைசி நாலு நம்பர் இருக்கும், பயனாளியுடைய பேர் இருக்கும், பிறந்த தேதி இருக்கும், அவங்க என்ன பாலினம், இதிலெல்லாம் வந்து நீங்கள் எந்த மாற்றமும் செய்ய முடியாத அளவுக்கு டிசேபிள் கண்டிஷனில் இருக்கும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு சின்ன மெசேஜ் கொடுத்துருப்பாங்க, அலர்ட் மெசேஜ் மாதிரி. ஆஃபா எண்ணை உருவாக்கும் ஒரே நோக்கத்திற்காக எனது ஆதார் எண் மற்றும் யுஐடிஏஐ வழங்கிய மக்கள் தொகை தகவல்களை தேசிய சுகாதார ஆணையத்துடன் தானாக முன்வந்து பகிர்ந்து கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு சின்ன குறிப்பு வந்து சொல்லியிருப்பாங்க. இதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ நோட் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா, ரோஸ் கலர் சின்ன பாக்ஸ், இந்த மாதிரி டிக் அடிச்சுட்டு சரிபார்க்கவும் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பயனாளிக்கு இப்போ நாம் உருவாக்குனது ஒரு ஏஎன்சி கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு ஆஃப் ஐடியை நம்ம உருவாக்கிக்கிறோம். ஆஃபா வெற்றிகரமாக சுயவிவரத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஆஃபாவை குறிக்கவும். இப்போ இந்த இடத்துல இந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பதினாலு இலக்க ஆஃபா எண் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அல்லது போஷன் ட்ராக்கரில் அது டிஸ்பிளே ஆகும் அவங்களுடைய சுயவிவரத்தில். இப்போ முடிந்தது அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா திரும்ப கர்ப்பிணி பெண்கள் ஆப்ஷனுக்கு திரும்ப பாக்ஸ் வந்துடும். இப்போ ரம்யா கலைவாணி அப்படிங்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய இமேஜை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஏஎன்சி இமேஜ் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த ரம்யா கலைவாணி அப்படிங்கிற பயனாளியினுடைய சுய விவரங்கள் இங்கே டிஸ்பிளே ஆகும். ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கும், அதற்கு அடுத்தது ஆதார் நம்பர் இருக்கும். இதெல்லாம் வெரிஃபை ஆகிருக்கு அப்படிங்கிறதுக்கான குறிப்பாக வந்து ரெண்டு க்ரீன் கலர் டிக் வரும், அதை செக் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து அவங்களுடைய சுயவிவரத்தில் அவங்களுடைய கணவர் பெயர், வயது, எத்தனை மாத கர்ப்பம், எத்தனாவது கர்ப்பம், இந்த அடிப்படை விவரங்கள் அதில் இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஹெச்ஆர் ஹெச்சிஎம் தேர்வுக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ABHA ID, அதே மாதிரி ஆஃபா முகவரி. இந்த ரெண்டும் வந்து புதுசாக உருவாகிருக்கும். இதே பதினாலு இலக்க நம் நம்பர் வந்து இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகிருக்கும். இதை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஏஎன்சி பயனாளிக்கு நம்ம வெற்றிகரமாக ஆஃப் ஐடி உருவாக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான வழி தான். நீங்கள் ஆதார் நம்பரை வெரிஃபை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப எளிமையாக வந்து ஒவ்வொரு பயனாளிக்கும் ஆஃப் ஐடி உருவாக்கிடலாம். இப்போ திரும்ப பயனாளிகள் பகுதிக்கு வாங்க. அடுத்ததாக வந்து நம்ம ஒரு பிஎன்சி பயனாளிக்கு ஆஃப் ஐடி உருவாக்கலாம். இப்போ பயனாளிகள் பகுதியில் இருக்கக்கூடிய பிஎன்சி பகுதிக்கு வந்துட்டேன். இங்கே ஆறு பிஎன்சி பயனாளிகள் இந்த லாகின் இருக்கிறாங்க. அதில் நான்காவதாக இருக்கக்கூடிய ராஜஸ்ரீ அப்படிங்கிற பயனாளிக்கு ஆஃப் ஐடி உருவாக்க போகிறோம். வழக்கம் போல் வலது ஓரமாக இருக்கக்கூடிய மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஆஃபாவை உருவாக்கு அல்லது மீட்டெடு அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கும் வழக்கம் போல். இதில் ரெண்டாவது பாக்ஸ் ரோஸ் கலர் பாக்ஸில் ஆஃபா ஐடியை உருவாக்கு அல்லது மீட்டெடு அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். மேலே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன குறிப்பு குளிர்ப்ப சொல்லியிருப்பாங்க, ஆஃபா எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது. இப்போ ரெண்டாவது ரோஸ் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆதார விவரங்களை பயன்படுத்தி உடனடியாக சரிபார்க்கவும் அப்படிங்கிற மெசேஜ் வந்திருக்கும். இதில் நம்ம செலக்ட் பண்ண பிஎன்சியினுடைய அடிப்படை விவரங்கள் எந்த மாற்றமும் செய்ய முடியாத வகையில் டிஸ்பிளே ஆகிருக்கும். அவங்களுடைய ஆதார் நம்பர் கடைசி நாலு டிஜிட்டு, அவங்களுடைய பேர், பிறந்த தேதி, எண்ணம், பாலினம். அதற்கடுத்து இந்த கடைசியாக இருக்கக்கூடிய சின்ன பாக்ஸில் நீங்கள் டிக்கை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரிபார்க்கவும் கொடுத்துடலாம். இப்போ அவங்களுக்கும் வந்து ஒரு ஆஃப் ஐடி உருவாகியிருக்கும். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம், அல்லது அவங்களுடைய அடிப்படை விவரத்தில் அது டிஸ்பிளே ஆகிட்டு தான் இருக்கும். அதற்கு பிறகு கூட நீங்கள் பயனாளிக்கு தெரிவிச்சிடலாம். இப்போ முடிந்ததுன்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா திரும்பவும் பாலூட்டும் தாய்மார்கள் அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்கும். இப்போது அந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கான இமேஜை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை விவரத்தில் நாம் க்ரியேட் பண்ண ஆஃப் ஐடி இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். இதை வந்து நீங்கள் பயனாளிக்கு தெரிவிச்சிடலாம்.
இப்போ இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் போஷன் ட்ராக்கரில் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய எல்லா பயனாளிகளுக்கும் ஏஎன்சி, பிஎன்சி குழந்தைகள் எல்லாத்துக்கும் வந்து அவங்களுடைய ஆதார் நம்பர் மூலமாக ஒரு ஆஃப் ஐடியை உருவாக்கிடுங்க. வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்களேன், உரிய பதிலை சொல்கிறோம். சரிங்களா? Thank you.